ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறவர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரு மேடையில் இருக்காருங்க. அவர் வந்து தன்னுடைய பாக்கெட்லேருந்து ஒரு 500 ரூபா நோட்டை எடுக்கிறாரு. இந்த 500 ரூபா யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எனக்கு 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 அப்படின்னு கை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா அந்த நோட்டை நல்லா கசக்கிட்டாரு. கசக்கிட்டு இப்போ இந்த ரூபா நோட்டு யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அப்போவும் எல்லாரும் எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு கை தூக்குனாங்களாம். அதுக்கப்புறம் அந்த ரூபா நோட்டை போட்டு எடுத்து காலில் போட்டு மிதிக்கிறாராம். மிதிச்சுட்டு அதை வந்து கையில் எடுத்துட்டு இப்போ இந்த ரூபா நோட்டை யாருக்கு, இந்த ரூபா நோட்டு யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போவும் எல்லாரும் எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதற்கு பிறகு அந்த ரூபாய் நோட்டின் மீது கொஞ்சம் உமிழ்ந்து விட்டு எச்ச துப்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அவர் கேட்குறாராம், இந்த ரூபா நோட்டு யாருக்கு வேணும் அப்படின்னு. கொஞ்சம் முகம் சுழிச்சாலும் பரவாயில்ல தொடச்சிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாரும் எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். உடனே வந்து அவர் சொன்னாங்களாம், அவர் சொல்கிறாராம், இது போலத்தான் நீங்களும் உங்களை யார் கசக்கி போட்டாலும் சரி, உங்களை யார் தூக்கி போட்டு மிதித்தாலும் சரி, உங்களை யார் அவமானப்படுத்தினாலும் சரி, உங்களின் மதிப்பானது உங்களுக்குத்தான் தெரியும். ஆகவே இந்த ரூபாய் நோட்டு எப்படி மதிக்கத்தக்கதோ அதே போல நீங்கள் எல்லோருமே மதிப்பு மிக்கவர்கள் தான் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாருங்க. இதைத்தான் bhagavatgeethaயில் பகவான் கிருஷ்ணர் 6வது அத்தியாயம் 5வது ஸ்லோகத்தில் உன்னை நீயே உயர்த்தி கொள்ள வேண்டும், ஏனெனில் உனக்கு நீயே நண்பன் ஆவாய், உனக்கு நீயே பகைவனும் ஆவாய் அப்படின்னு சொல்றாருங்க. இதிலிருந்து நம்மை நாமே உயர்த்தி கொள்ள வேண்டும். தோல்வியையும் அவமானத்தையும் சந்தித்தவர்கள்தான் சரித்திரம் படைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற bhagavatgeetha தத்துவங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள அடியனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.